பொண்ணுக்கு பையனுக்கு வந்து காலேஜுக்கு ஃபீஸ் சேர்க்கலான்றெல்லாம் வந்து அந்த எண்ணெல்லாம் வச்சுக்காதீங்க. 24,000 ரூபாய் செலவு பண்ணணும்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டாலே அந்த 24,000 ரூபாய் வரும். அதற்கான வழியை அதே பிடிச்சி கொண்டு வந்துடும். ஸோ நீங்கள் நல்ல ஹோட்டலில் போய் நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்க பழகுங்கள். ஒரு முறை நீங்கள் தங்குறீங்கன்னா ஏன் வந்து இப்போ வந்து நான் உங்களை தங்க சொல்கிறேன்னா, பணக்காரன் அல்டிமேட்டாக நீங்களும் நானும் பெரிய கோடீஸ்வரன், பிரம்மாண்டமான கோடீஸ்வரன் வாரன் பஃபேவாக இருக்கலாம், நம்ம வந்து பில்கேட்ஸாக இருக்கலாம். எல்லாருக்கும் 2 கண்ணு 2 காது ஒரு வாய் தானே. நம்ம சாப்பிட்றதா அவனும் சாப்பிட போகிறான். மேபி வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பவர்ஃபுல் செஃப் வேணால் பண்ணி கொடுக்கலாம். That might be the difference. ஆனால் வயிறு கொள்கிற அளவுக்கு தான் சாப்பிட முடியும். பட்டு அந்த சாப்பாடை எங்கே சாப்பிடணுன்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே தங்கணுன்றது தான் முக்கியம். இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் என்பது ஒரு 500 கோடியிலேருந்து ஒரு 1500 2000 கோடி ரூபாய் ஆனால் ஆவரேஜ் போடப்பட்டு கட்டப்பட்ட ஒரு பில்டிங்னு வச்சுப்போம். உண்மை அதுதான். அப்போ அந்த இடத்துல ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு கண்ணாடியும் ஒவ்வொரு இன்ச்சும் பணம் பணம்ன்ற ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கும். அங்கே வந்து போவார்கள் எல்லோருமே பணக்காரர்கள். அங்கே ஏழைகளுக்கு அங்கே வேலை கிடையாது. மேபி வந்து ஏழையாக இருக்கும் வேணா வந்து அந்த இடத்துல பெருக்கலாம் கூட்டலாமா ஒழிய, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் வேலை செய்பவர்கள் வந்து வேலை செய்பவர்களை தவிர அங்கே வந்து போகிறவர்கள் எல்லாருமே பெரிய பணக்காரர்களால் இருந்தால் மட்டுமே முடியும். அப்போ நீங்கள் பெரிய பணக்காரனாக ஆகணும்னா சிம்பிளான விதி, பணக்காரர்கள் புழங்கக்கூடிய இடத்துக்கு பணக்காரர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை நம்ம காப்பி பண்ணாலே போதும். உங்கள் மனசுக்கு நீங்கள் நீங்களும் பணக்காரன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் கொடுத்துட்டாலே அந்த மனம் வந்து உங்கள் பாடியோட ஃப்ரீக்குவன்சியை மாற்றிடும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பணத்துக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது, நம்மளோட உடம்புக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நம்மளோட ஃப்ரீக்குவன்சி கொஞ்சம் ஃபைன் டியூன் ஆகி அது வந்து பணத்தோட ஃப்ரீக்குவன்சியோட மேட்ச் ஆகிடுச்சுன்னா பணம் வந்து மடை திறந்த வெள்ளம் போல, காட்டாற்று வெள்ளம் போல, கொட்டுகின்ற குற்றால அருவி போல, ஒரு 100 அடி டேம் கெப்பாசிட்டி உள்ள ஒரு 100 அடி தண்ணீர் கெப்பாசிட்டி உள்ள டேமில் திடீர்னு வந்து மதங்களை திறந்து விட்டால் எந்த அளவுக்கு வேகமாக வருமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வேகமாக வரும் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆக பணக்காரர்கள் புழங்கக்கூடிய இடத்திற்கு நாம் சென்று வருவதும், பணக்காரர்கள் சாப்பிடக்கூடிய இடங்களுக்கு சென்று நாம் சாப்பிடுவதும், பணக்காரர்களைப் போல நாமும் நல்ல இடங்களில் தங்கி உணவருந்தி ஸ்விம்மிங் பூல்லாம் குளிக்கும் பொழுது நம்மளோட மனநிலை ஒரு டைமுக்கு அப்புறம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சிடும். அது டிஃப்ரெண்ட்டான ஃப்ரீக்குவன்சிக்கு போயிடும். இது நான் உணர்ந்திருக்கின்றேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய அளவில் நீங்கள் பணக்காரனாகணும்னா இந்த சிறிய செலவு பண்ணுங்கள். சிறிய செலவு பெரிய வருமானத்தை வந்து பெரிய வருமானத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.